தூத்துக்குடியில் கொட்டி தீர்த்த அதீத கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல ஓடுகிறது. தூத்துக்குடி உடன்குடி பகுதியில் மழைநீர் வெள்ளம் போல சாலைகளை கடந்து ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. இருபுறமும் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புகளுக்குள் பாய்ந்து ஓடக்கூடிய அந்த காட்சிகளை Jaya Plus காட்சிப்படுத்துகிறது. உடன்குடியிலிருந்து மெய்ஞானபுரம் செல்லும் சாலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதன் வழியாக பல கிராமங்களுக்கு மக்கள் செல்ல வேண்டிய நிலையில் சாலைகளில் செல்லக்கூடிய அதீத வெள்ளத்தின் காரணமாக பல கிராமங்கள் துண்டிக்கப்பட்டிருப்பதாக களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். தூத்துக்குடியின் பெரும்பாலான பகுதிகளில் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதீத மழை காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரு வெள்ளம் என்பது பல்வேறு கிராமங்கள் மற்றும் நகர் பகுதிகளில் சூழ்ந்திருக்கிறது. சடையநேரி குளம் உடைந்ததன் காரணமாக உடன்குடியிலிருந்து மெய்ஞானபுரம் செல்லும் சாலையில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இதனால் பல கிராமங்கள் மிதக்கக்கூடிய நிலையில் பல கிராமங்களுக்கு இணைப்பு என்பது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட பிரதான சாலைகளை பயன்படுத்தக்கூடிய பல கிராம மக்கள் பாய்ந்து ஓடக்கூடிய வெள்ள நீரின் காரணமாக தங்களுடைய வாழ்வாதாரம் முடங்கியிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் எழிலரசன் இணைந்திருக்கிறார். எழிலரசன், கூடுதல் விவரங்கள்.
யோகேஸ்வரன், இந்த கனமழையை தொடர்ந்து பல்வேறு பாதிப்புகளை தூத்துக்குடி Tirunelveli மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் கடுமையாக எதிர்கொண்டு வருகிறார்கள். கடந்த 2 நாட்களாக இந்த மழை வெள்ளத்தில் சிக்கி அவர்கள் தப்பித்தால் போதும் என்ற நிலையில் தற்போது உயிர் பிழைத்து அது குடியிருப்புகளிலிருந்து மற்றும் கிராமங்களிலிருந்து அவர்கள் வெளியேறி வருகிறார்கள். இப்போ நம்ம என்னன்னா, இந்த நிலைமையில கூட மீட்பு பணி என்பது இன்னும் கூட தொடங்கவில்லை என்பது மக்கள் மத்தியில பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுல பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பல வகையான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றிலிருந்து 1 லட்சம் கனஅடி தண்ணீர் வந்து திறக்கப்பட்டது. மிகப்பெரிய அளவுல அந்த பகுதியில வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி இருக்கு. தூத்துக்குடி, Tirunelveli 2 மாவட்டங்களும் இதுல கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள் மற்றும் அவங்களுடைய பயிர்கள் இது போன்ற அனைத்துமே வந்து கடுமையா சேதமடைஞ்சிருக்கு. பல வகையில அது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உடைமைகள் முற்றிலுமாக இழந்திருக்கிறாங்க. குடியிருப்புகள் வந்து தண்ணீர்ல அடித்து செல்லக்கூடிய காட்சிகள், தரைமட்டமா இடிந்து விழுந்து தரைமட்டமாகக்கூடிய காட்சிகள்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில உடன்குடி மெய்ஞானபுரம் செல்லுகின்ற சாலையில சடையநேரி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்துல கிழக்கு பகுதி தெற்கு பகுதியில உடைப்பு ஏற்பட்டதன் காரணமா தற்போது அந்த வெள்ளம் வந்து அந்த குளத்திலிருந்து ஆர்ப்பரித்து வெளியேறுகிற அந்த காட்சிகளை நாம் திரையில பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது விவசாய நிலங்கள்ல தென்னந்தோப்புக்குள்ள எப்படி அந்த ஒரு சாலைக்கு குறுக்கே அந்த வெள்ளம் எப்படி ஆர்ப்பரித்து செல்லுகிறதுன்னு பாக்குறோம். இதனால பல இடங்கள்ல இந்த மாதிரி நீர்நிலைகள் வந்து நிரம்பி வழிவது மட்டுமல்ல, பல நீர்நிலைகள் வந்து உடைப்பு ஏற்பட்டு அது வெள்ளப்பெருக்காக காட்டாற்று வெள்ளமாக அது பாய்ந்து செல்லுகிற காரணத்தால அங்க இருக்கிற மக்கள் என்ன செய்வது என்ற தெரியாமல் ஒரு திக்கு திசை தெரியாமல் எப்படி இந்த வெள்ளப்பெருக்கிலிருந்து தப்பிப்பது என்று தெரியாத நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. தற்போது அந்த வெள்ளம் எப்படி ஆர்ப்பரித்து வருதுன்னு பார்க்கலாம். பல இடங்கள்ல இது போல நீர்நிலைகள்லாம் தற்போது கரை புரண்டு ஓடுவது மட்டுமல்ல, நீர்நிலைகளுடைய கரைகள் உடைந்து அதுல தேக்கி வைக்கப்பட்டிருந்த நீர்கள் வந்து காட்டாற்று வெள்ளமாக பொங்கி அது ஊருக்குள்ள பாயிற அந்த காட்சிகள் வந்து உண்மையிலேயே நெஞ்சை பதற வைப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் மக்கள் வந்து தங்குவதற்கு இடமில்லாமல், தஞ்சமடைவதற்கு இடமில்லாமல் அவர்கள் வந்து மேடான பகுதிகளை வந்து தேடி அலைகிற அந்த காட்சிகளை பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு பரிதவிப்புக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்கிற நிலைமையை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இப்படி அங்காங்கே இருக்கிற ஏரிகள், குளங்கள் மற்றும் கம்மாய்கள் போன்ற நீர்நிலைகள்லாம் இந்த கரைகள்லாம் உடைஞ்சி தற்போது அனைத்தும் நீர்மயமாக மாறிக்கொண்டிருக்கிறது, வெள்ளமயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்பதான் அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதுவரை கூட இந்த மழை ஓய்ந்து இது ஒரு நாள் கிட்டத்தட்ட ஆக போகிறது, இன்னும் கூட மீட்பு பணிகள் என்பது நடக்கவே இல்லை. இந்த நீர்நிலைகள் வந்து ஆங்காங்கே உடைப்பு ஏற்பட்டு அது காட்டாற்று வெள்ளமாக சீறி பாய்ந்து எங்களுடைய விளைநிலங்கள் மற்றும் உடைமைகள் எல்லாம் முற்றிலுமாக அழித்து விட்டது. இந்த பாதிப்பிலிருந்து எங்களை வந்து மீட்க வேண்டும். இந்த போட்டுகளை கொண்டு வந்து படைகளை கொண்டு வந்து மீட்பது மட்டுமல்ல, ஹெலிகாப்டர் உதவிகள் கொண்டு வந்து இராணுவ உதவியோடு மீட்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது தமிழ்நாடு அரசு இதுவரையில் அதற்கான எந்த முயற்சியுமே எடுக்கல. NDRF வீரர்கள் இங்க வரல, தீயணைப்பு படை வீரர்கள் யாருமே இங்க வரல. உண்மையிலேயே இந்த மீட்பு பணிக்கு ராணுவம் வரணும், துணை ராணுவம் வரணும். அப்பதான் இந்த மீட்பு பணி என்பது துரிதப்படுத்த முடியும். பல மக்கள் வந்து பல இடங்கள்ல தீவுகளை போல அங்கங்க சிக்கி இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா நீர்நிலைகள் அங்கங்கே உடைப்பு ஏற்பட ஆரம்பித்து விட்டது. இன்னும் கூட இதனுடைய தாக்கம் அதிகமா இருக்கலாம் அப்படின்னு மக்கள் அஞ்சுறாங்க. பல நீர்நிலைகள் இருக்கிறது, ஏரிகள் இருக்கிறது, குளங்கள் இருக்கிறது. இதெல்லாம் தற்போது இந்த மழையினுடைய தாக்கத்தால அது இரண்டு நாள்ல அந்த கரைகள்லாம் வந்து பலவீனம் அடைந்து அது அந்த மண் எல்லா கரைகளுமே நீர்நிலையுடைய கரைகள் பார்த்தா மண்ணால் கட்டப்பட்டவை. அதனால அதெல்லாம் தொடர்ந்து ஊறி கொண்டிருக்கிற அந்த நிலையில அது எப்போது வேண்டுமானாலும் உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நீர்நிலைகள்லாம் கரைகள் உடைய ஆரம்பித்தால் ஒட்டுமொத்தமாக thoothukudi, Tirunelveli மாவட்டங்கள் வெள்ளக்காடாக தற்போது இருக்கிற பாதிப்பை விட அதிக பாதிப்பை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால முன்கூட்டியே இப்போதாவது எங்களை மீட்டு பத்திரமான முகாம்களுக்கு எங்களை கொண்டு போனோம் அப்படின்னு மக்கள் பதறாங்க. உயிரை காப்பாற்றிக் கொள்ள தவிக்கிறார்கள், துடிக்கிறார்கள், கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் இதுவரையில எந்த அரசு அதிகாரிகளோ இல்ல அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினர்களோ மக்கள் பிரதிநிதிகளோ அரசு அதிகாரிகளோ யாருமே வந்து எட்டி பார்க்கல அப்படின்னு மக்கள் குமுறுகிறார்கள், வேதனை தெரிவிக்கிறார்கள். இப்போதாவது இந்த மழை விட்டுடுச்சு, மழையினுடைய தாக்கம் குறைஞ்சிருக்கு, இந்த இடைப்பட்ட நேரத்திலாவது மக்களை மீட்பதற்கான வேலையை இந்த விளம்பர அரசு கையில் எடுக்கணும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. பாதித்து எல்லாருமே பாதித்து எங்களுடைய உடைமைகள்லாம் இழந்து விட்ட பிறகு, உயிரை இழந்து விட்ட பிறகு, எங்களுடைய உறவினர்களை இழந்த
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி எழிலரசன்.